பா, அவங்க மாட்டிக்கிட்டாங்கப்பா. குழந்தை தூக்கும் போது நான் மட்டும் தப்பிச்சிட்டேன், அவங்க மாட்டிக்கிட்டாங்க. எதுனா பண்ணுப்பா கொஞ்சம்.
அம்மா, என்னம்மாச்சு? ஏமா அழுவுற? ஏமா, யாரு வந்தா வீட்டுக்கு? எங்கம்மா அவன் பேசினவன்? என்னம்மா, யாருங்க வந்தா?
உன் தம்பி தானே வந்தான். உன்கிட்ட வந்தானே பேசணும். யாரையும் அடிச்சிட்டு வந்துட்டியாமே.
இந்தாங்க உங்க பேபி, பார்த்து வச்சு.
தம்பியா வந்தா? ஏமா அவனை விட்ட? என்ன அடிக்க வந்தானா? ஏமா அவனை விட்ட? புடிச்சு வச்சிருந்துருக்கலாம்ல. உன்னை எங்கம்மா போய் தேடுறது?
ஆ, சொல்லுமா.
அம்மா, யாரோ வீட்டுக்கு வந்து என் கழுத்துல கத்தி வச்சு மிரட்டுறாங்கம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ யாரையோ பிடிச்சு வச்சிருக்கியாமே, அவங்கள விட்டாதான் என்ன விடுவானா?
ஏய், யாரா நீ? ஐயோ, ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க? எப்படிடா விடுறது?
அம்மா, அவனுக்கு வாய் பேச முடியாதாம்மா. அவன் போன்ல டைப் பண்ணி காட்டி இப்படி சொல்ல சொன்னாமா. அவனை விடலனா என்ன கொன்னுடுவானாமா. எனக்கு பயமா இருக்குமா.
நிறுத்து நிறுத்து, விட்டுடுறேன், போடா.
போடானா என்ன? இது உங்க அப்பனை அவுத்து விடுவான், அவுத்து விடு.
சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டான்டா. என்னால பிடிச்சி வைக்க முடியலடா. அவன் கையில மச்சம் இருந்ததுடா. என்ன வேணாம்னு நினைக்கிற போல இருக்குடா.
எப்படிம்மா இருந்தா அவன் பார்க்க? எப்படி இருந்தான் சொல்லுமா, கேட்கணும் போல இருக்கு, சொல்லுமா.
பார்த்தா உன்ன மாதிரியா இருப்பான்டா, உன்ன மாதிரியா இருப்பான்டா.
பத்து விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, உன் அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு. புன்னகையில் காலம்
என்ன மாதிரியே இருந்தியாடா?
சிரிச்ச புன்னகை, யாருக்கு இங்க யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. என் கூட பேசுற
என் தம்பி கிடைச்சிட்டான், என் தம்பி கிடைச்சிட்டான்.
சொல்லுமா.
சார், நான் எல்லாத்தையுமே விட்டுட்டேன் சார். குழந்தைய மட்டும் அவங்க கையில கொடுத்துட்டேன். எங்க அம்மாவை கொலை பண்றேன்னு மிரட்டுறான் சார். Sorry sir. பாரிக்கு வேற இன்ஜுரி ஆயிருக்கு. ஆம்புலன்ஸ்ல கூட்டு போயிருக்காங்க.
விடுமா, பாத்துக்கலாம்.
இந்த டீமன் வேற வந்து என்ன கேள்வி கேட்க போறான்னு தெரியல. ஏதாவது யோசிங்க சமாளிக்கிறது அவங்ககிட்ட.
எப்படா வந்து புடிச்சிருப்பானுங்க? இந்த வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே இல்லடா.
எனக்கும் தெரியல, மண்டை சூடாகுது எனக்கு கேட்டு.
ஜஸ்ட் மிஸ்ஸுண்ணா. இதெல்லாம் என்ன ஆயிருக்குன்னே தெரியல.
நான் வேற ஒருத்தனை கீழே தள்ளி விட்டேன். நல்லா விழுந்தான் அவன்.
என்ன சொல்ல போதே தெரியலையே.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு குழந்தைய கூட தூக்க தெரியாதா? உங்களை அமிச்சம் பாரு, என்ன சொல்லணும்? ச்சே.
சாரி டிமா, எப்படி மாட்டோனே தெரியல.
யா சாரியா.
என்னடா சாரி? என்ன சாரி? அவள்தான் மாட்டிக்கணும். எல்லாரும் போய் களிதான் தின்னோம். சாரியாமே.
வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது.
எப்படி சிக்கணும் என்ன எதுனே தெரியலையா. இந்த வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லை.
ஹலோ.
ஹலோ.
அம்மா, என்ன மாதிரியே என் தம்பி இருக்கான். அவன் 25 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போனவன்.
ஓ, உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்காரா சார்?
இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். அவன் இங்க இந்த சரௌண்டிங்ல தான் எங்கேயா இருப்பான்னு நினைக்கிறேன். இங்க வந்துட்டு போன கேமராவெல்லாம் செக் பண்ணீங்கன்னா அவன் எங்க இருக்கான் ஏது இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாமா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா.
சரி, ஓகே சார், நான் சிசிடிவி செக் பண்றேன். அவர் இப்போ ஓகே தான் சார், கொஞ்சம் பெட்டரா தான் இருக்காரு. சரி, ஓகே சார், thank you.
C, கண்ணாடி அவரு கண்ணாடி ஒரு கேடு. அவன் தொலையும் போது அவனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும் இல்லம்மா? அப்ப எல்லாத்துக்கும் அவன் பயப்படுவான்ல. சரி, இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். உங்க எல்லாரையும் மன்னிச்சிடுறேன். ஆனா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. இப்ப ஆனா எதுக்குமே அவன் பயப்படுறது இல்லைல்ல. நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா அவன் ஒரு ஏதோ பேய் மாதிரி நடந்துக்கிறான்னு தோணுதுமா. நீ எதுவும் கவலைப்படாதம்மா. நான் அவனை எப்படியாவது கூப்பிட்டு வரேன்.
அண்ணா, நான் உன் தங்கச்சி தானேண்ணா. பாவம்ல, ப்ளீஸ்ண்ணா.
தங்கச்சாவது மயிராவது, ஒழுங்கா பண்ணல பண்ணு. மா, அவன் இங்க வந்து போனான்னு சொன்னல, அவன் இங்க இருக்கும் போது யாரை பத்தியாவது பேசுனானா, எதை பத்தியாவது பேசுனானா, என்ன பேசுனா அப்படின்னு சொன்னீன்னா எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குமா. அதனால தாம்மா கேட்குறேன். ரோட்ல நீ என்னை விட்ட, எங்க அப்பா தர்மா மட்டும் என்னை தூக்கி வளர்க்கலாம், நான் என்ன இருப்பேன். I love you பா.
சார், அவன் பேர் தர்மா சார். அதை தவிர எங்களுக்கு வேற எந்த கியூவுமே தெரியல.
தர்மா மட்டும் தர்மா மட்டும்
தர்மா சார். Dharma sir. Dharma sir.
தர்மா மட்டும். ஏய், நைட்டு வரையும் அவங்க ஒழுங்கா பண்றாங்களான்னு பாக்குறதுதான் உன் வேலை. ஒழுங்கா பண்ணல உன்னை உதைப்பேன். வரவா?
டேய்.
என்ன?
டேய், உங்க அம்மா நம்பி நம்பி கதறி அழுதாங்களே, உன் பேர் தான் என்னடா?
என் பேரா நம்பியார். இப்போ நான் யாரை தேடிட்டு இருக்கனோ அவன் தான் நம்பியும் தூக்கிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். மாக்கே வில்லியனிசம் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. பொய் சொல்லி ஏமாத்து, மேனிப்புலேட் பண்ணு, உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணு, என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கோ. அதுக்கு அர்த்தம் அதுதான். ஒருத்தன் மேல இருக்க லவ் என்னைக்கு வேணா போயிடும், ஆனா ஒருத்தன் மேல இருக்க பயம் என்னைக்கும் போகாது. அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். சரி, அவங்கள பாத்துக்கோ, வரேன். நான் தம்பியோட வரேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, எதுக்கும் அழாத. சிஸ்டர் கொஞ்சம் பார்த்துக்கங்க. சரி, நான் வரேம்மா, அழக்கூடாது சரியா? தம்பி வாடா, வீட்டுக்கு போலாம். அம்மா உன்னை கூட்டு வர சொன்னாங்கடா, அழுகுறாங்கடா, பாவம்டா அவங்க, வாடா போலாம். அங்கேயே நில்லு. இந்த சென்டிமெண்ட் கிண்டிமெண்ட்லாம் நம்ம கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது. உன்னை அடிக்க வேண்டாம், உன் வீட்டுக்கே வந்தேன், ஆனா உன்னை அங்க காணோம். ஆனா இப்ப நீயே வந்து தனியா மாட்டிக்கினியடா. உன்னை ஏன்டா இப்படி பண்ற?
எங்கடா இருக்கீங்க?
என்ன விஷயம்?
நேற்று என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான். அவனை அடிக்க நானும் டீமனும் அவன் வீட்டுக்கு போயிருந்தோம். அடித்தவனே டீமன் மாதிரி தான்ப்பா இருந்தான். பட் நாங்கள் அங்கே போகும்போது அவன் அந்த இடத்துல இல்லை. அம்மா வேற நம்ம டீமனை பார்த்து கதறி கதறி நம்பி நம்பின்னு வேற அழுகுறாங்க. டீமனு அவனை அப்புறமேட்டு பார்த்துலாம் தட்டி விட்டு அவன் வேலையை பார்த்து வந்தேன்ட்டான். டீமனை வேற பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கான். நான் எப்படிப்பாங்க வரது?
நான் சொல்றேன்ல, எல்லாரும் உடனே கிளம்பி வரீங்க.
சரிப்பா நான் வரேன், ஃபோனை வச்சிடுறேன். டேய் அப்பா கூப்பிட்றாங்க, எல்லாரும் வாங்க போலாம் அங்கே.
அண்ணனும் தம்பியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கடா. இனிமே வேற வழியே இல்லை, அவங்கள கொண்டுதான் ஆகணும். அவனை நீயே போடுறேன்றியா?
தர்மா, தொழிலெல்லாம் எப்படி போகுது? இனிமே தொழில் பண்ண முடியாது, உன்னை லாக் பண்ணியாச்சு.
நாலாக்கா? நீயும் ஆளுங்களும் இந்த இடத்த விட்டு எப்படி முழுசா போறீங்கன்னு பாக்குறேன். டேய் போடுங்கடா அவனை.
ஆண்டி வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க.
ஆண்டி, என்னாச்சு? என்னாச்சு ஆண்டி? ஆண்டி.
சபாஷ்டா, இந்த தர்மாவோட பையன் தான் நிரூபிச்சிட்ட. எவ்வளவு ஆட்டம் காட்டியிருப்ப நீ. ஆ?
ஆண்டி, உங்க பையனை பார்க்கணும்னு சொன்னீங்களா ஆண்டி? எந்திரிங்க ஆண்டி. உங்க பையன் வந்து கேட்டா என்ன ஆண்டி சொல்லுவேன் நானு? ஆண்டி எந்திரிங்க.
ஆமாண்டா, உன் தம்பியை நான் விற்கிறதுக்கு தான் தூக்கிட்டு போனேன். அவனை நான் யாருமே தான் வச்சிருக்கேன். இப்போ கூட நான் காட்டுற இடத்துல அந்த நாய் மேயும், பாக்குறியா?
சூப்பர்ப்பா, நான் தான் டீமன், அவனை மாதிரி வந்திருக்கிறேன். என்னை விற்கிறது தான் தூக்கிட்டு போனியாப்பா? என்கிட்ட என்னென்னமோ போய் சொன்னியப்பா. எங்க அண்ணன் சொன்னா நான் தான் நம்பல. எங்க மேல ஏன்டா உனக்கு இவ்வளவு கோவம்? நாங்க என்னடா பண்ணோம் அப்படி? நீயே தாண்டா தொலைஞ்சிட்ட. உன்னை தேடாத இடம் கிடையாதுடா, குடுக்காத கம்ப்ளைண்ட் கிடையாது. ஏன்டா இப்படி இருக்க? உன்னை தூக்கிட்டு போனவன் உன்னை விற்க தான் தூக்கிட்டு போயிருப்பான். என்னவோ ஒரு காரணத்துக்காக உன்னை விற்காம இந்த மாதிரி இடத்துல வந்து நிக்க வச்சிருக்கான். டேய் மாறுடா. என்னடா தெரியும் அவரை பத்தி உனக்கு? நான் சாப்பாடு கஷ்டப்படும் போது அவர் தாண்டா எனக்கு சோறு போட்டாரு. அவரை போய் இப்படி பேசின்னு இருக்கியாடா. அந்த ஆளை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? நல்லவன் நல்லவன் பேசுற. நான் சொன்னது நீ நம்பலல்ல? ஒண்ணு பண்ணலாம், நீ என்ன மாதிரி போய் அவன் முன்னாடி நில்லு, அவனே எல்லா உண்மையும் சொல்லுவான், அப்போ உனக்கு புரியும். சரி, நீ ஏன் இவ்வளவு சொல்றல்ல, நீ சொன்ன மாதிரியே பண்ணலாம். நீ சொன்னது பொய்ன்னு மட்டும் தெரியிட்டோம், அப்புறம் இருக்கு உனக்கு. உனக்கு நான் நாயாப்பா?
ஆண்டி.
அண்ணா துர்வா மானா, இவனை சாவடிக்கலாம். தம்பியை கூப்பிட்டு வந்துட்டமா. மா, என்னமாச்சு? மா என்னாச்சு? மா, ஏம்மா படுத்திருக்காங்க? மா மா, ஏமா படுத்திருக்க? ஏன் தெரியுமா என்னாச்சு அம்மாக்கு? படுத்திருக்காங்களா? மா ஏந்திருமா. மா நம்பி நம்பி வந்திருக்கம்மா, ஏந்திருமா. மா மா.
ஏமா விட்டு போன? உன்னை வேற அவனை பார்க்கணும் பார்க்கணும் சொல்லிட்டு இருந்தேம்மா. வந்து உக்காந்து இருக்காம்மா, உன்னால பார்க்க முடியுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டுமா எங்களை வளர்த்த. ஐயோ, எட்டிலாம் வந்துட்டு போனேனேம்மா.
ஐயோ.
சாரிம்மா, உன்னை புரிஞ்சுக்காம எட்டிலாம் வந்துட்டு போட்டேம்மா. சாரிம்மா. காலை தொட்டு கும்பிட்டா கூட எனக்கு புத்தி வராதுப்பா. சாரிம்மா, மன்னிச்சிருமா.